இப்ப நான் போயிட்டு நீங்க சொன்ன மாதிரியே ராசத்தி கூட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்காங்க. அம்மா கிட்ட நீங்க எல்லாத்தையும் சொல்லி சமாளிச்சுக்கோங்க என்ன. ஆனா எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா, அம்மா கிட்ட சொல்லாம எப்படிப்பா அங்க போறது? அம்மா எதுவும் இப்ப நான் வேணா சொல்லிட்டு போறேனே. இல்லை ஆத்தா பேச்ச கேட்கலாம்டா, ஆனாலும் இப்படியெல்லாம் அப்பட்டமா கேட்க கூடாது. போடாங்கிற போக மாட்டேங்கிறானே. போ உங்க ஆத்தா கிட்ட போய் சொல்லு, நான் என் மாமனார் வீட்டுல போய் ஒரு வாரம் தங்குறேன்னு சொல்லுடா. அதுக்கு பிறகு அவ என்ன பத்திரகாளி ஆட்டவானே அப்புறம் தெரியும் உனக்கு. சரிப்பா நான் கிளம்புறேன். நான் அம்மா கிட்ட சொல்லல, கிளம்புறேன் கிளம்புறேன். அம்மா கிட்ட நான் எங்கேயும் வெளியில வேலைக்கு போறேன்னு சொல்லு. ஆ சாயங்காலத்துக்கு ஏன் வரலன்னா அப்புறமா நான் கூட சொல்லிக்கிறேன். என்ன இந்த பையன் இப்படி ஆத்தா பேச்ச கேட்டுக்கிட்டு சுத்துறான்? நான் தான் ஏதோ அந்த காலத்துல புத்திக்கிட்டு போய் பொண்டாட்டி வாடகை இல்லாம ஆத்தா அப்பன் தான் உலகம் அண்ணன் தம்பி தான் எல்லாம் நினைச்சுக்கிட்டு பொண்டாட்டியும் புள்ளியும் நான் பாட்டுக்கு கண்டுக்காம வளர்த்துட்டேன். இவன் எனக்கு மேல எல்லாம் இருக்கான். தங்கச்சியை விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லி தங்கச்சியை கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டான். இந்த மச்சாக்காரனையும் வேலைக்கு எழுப்பல, மூணு பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கானே தவிர அதுகளுக்குன்னு ஒரு மூக்குத்தி கூட எடுத்து போட வழி இல்லாததான் சுத்துறான். கேட்டா நான் தினந்தோறும் வேலைக்கு போறேன், குடும்பத்தை நான் தான் சுமக்கிறேன்னு பேச்சு வேற இவனுக்கு. ஜும் சக் ஜும் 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 சக் டக் டிண்டாக் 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 டிங் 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 டிண்டாக் டிண்டாக் டிங் டிங் ஆ டிண்டாக் டிண்டாக் டிங் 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 டிண்டாக் டிண்டாக் டிங். ஏய் தங்க நேரத்துக்கு தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா? ஆ ஆ ஆ ஆ கண்ணு அழகுக்குதான் கண்ணு நாட்டை வாங்கி தரட்டுமா? ஆமா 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 ஆமா. ஏ மாமா உன் பொண்ணை கூப்பிடு, சோத்த எனக்கு போட சொல்லு. ஆ என்ன என்னப்பா டக்ளஸ் பாண்டி என்னமோ ரொம்ப ஆட்டமா ஆடிக்கிட்டு நிக்கிறேன். என்ன இன்னைக்கு ஏகபாகமா போதை இறங்கி இருக்கு போல. ஆமாங்க ஆமா, நூறு இருநூறுன்னு இல்ல ஆயிரம் ரூபாய்க்கு குடிச்சிருக்கேன். அத ஆட்டமா ஆடுறேன். எங்க என் மனைவி என் அன்பு காதலி, அடியே என் மாம மகளே தங்கம். சொட்ட சோளமத்தா. என்னையா என்ன வாயில கொசு வந்துருச்சுடா டக்ளஸ். பூரும் யா பூரும், உனக்கு வாயில கொசு மட்டுமா பூரும்? ஆளை பாரு ஆளை. சும்மா வாசில மாப்பிள்ள ஒருத்த வந்து மாட்டிக்கிட்டானு மவளை கட்டி வச்சுக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு நிக்குது ஆட்டம். என்ன பண்றது டக்ளஸ், உனக்கு பொண்ணுவ வரிசை கட்டி வந்துச்சுவ, ஆனாலும் உன் தலையெழுத்து என் மவளை தான் கட்டிக்கணும்னு இருக்கு.
ஐயா ராசே, ரசம் போட்டு சோறு எடுத்துட்டு வர. ஏன் மனுஷா எங்கயா எங்கயா புள்ளைய காணோம்?
ராசா அவன் சாப்பிட்டுட்டு எப்ப எழுந்து போனா இந்த வர அவரு சோறு கொடுக்க. அப்படியே ஒரு ஆம்பளைக்கு சோறு போட்டா பக்கத்துல உட்காந்து என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுட்டு செய்ய மாட்டேன். இப்பாட்டுக்கு இந்த மூணு சோத்தை போட்டு வந்து கொடுத்துட்டு எங்கேயோ போயிட்டு அவன் வெறும் தட்டை வச்சுக்கிட்டு எம்பிட்டு நேரம் உட்காந்துருப்பான். அதான் கை கழுவிட்டு கிளம்பிட்டேன்.
எங்கட போனா? என்கிட்ட சொல்லாம எங்க போனா அவன்?
ஓ அத்தோ போய் முதல்ல சோத்தை போட்டு எடுத்துட்டு வா. இந்த இந்த மருமகன் கேக்குறாருல, போ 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 போ. இவருக்கு பணிவிட பண்ணதான் உனக்கு நேரம் சரியா இருக்கும். போட்டி
புள்ள எங்க போனான்னு தெரியல. இருங்க தம்பி டக்ளஸே, சோறு போட்டுட்டு வரேன் இருப்ப.
அப்படியே இந்த வீட்டுக்கு மருமையை வந்து உட்காந்துருக்காரு, அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்காது என்ன பேச்சு? எங்க போயிட்டு போற உன் மகன்? இங்கதான் எங்கேயாவது இருப்பான் போ.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட வேலையும் இல்ல, இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டானே. எங்க போனா? எங்க எங்கேயும் தேர்வார் கூட போய் சேர்ந்துட போறாங்க.
எங்கேயும் சேர்வார் கூட போய் சேர்ந்துட போறானே பயமா, இல்ல அவன் பொண்டாட்டியை தேடிக்கிட்டு போயிட்டு வந்த பயமா?
ம், அவன் பொண்டாட்டி அவன் தேடிக்கிட்டு போனா எனக்கு என்ன பயம், போகட்டுமே.
அப்புறம் என்ன போ, சோறு போட்டு எடுத்துட்டு வாங்க.
அட இருப்ப, சோறு சோறுன்னு அலைகிற.
அம்டி அவன் வேற முழு பதில வந்திருக்கான், எதுவும் பேசிட போறான்னு சொல்லிட்டேன். எத்த உங்ககிட்ட தான் கேக்குறேன், சோறு வேணும்.
ஐயய்ய, இவன் தொல்லை தாங்க முடியலையே. என்னடா என்ன ஏப்பா, உனக்கு சோறு வேணும்னா உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு கேளுப்பா. சும்மா என்னைய பிடிச்சி கொடுத்து உங்க வீட்டு நிக்காத.
அதுக்கு உங்க மாவ வீட்டுல எல்லாம் இருக்கணும். ஊர் சுத்திய பத்தி வச்சுக்கிட்டு என்ன என்ன அவ பின்னாடியே சுத்த சொல்றீங்களா? ஒரு நாளாவது புருஷனுக்கு சோறுன்னு பார்த்து கொடுத்துருக்கலாம் அவ. என்னமோ நான் அடிச்சுட்டா மட்டும் அப்படியே வந்துடுறீங்க, ஆத்தாலும் மப்பனும். அவ பண்றதெல்லாம் யாரும் கேட்காதீங்க. நாங்க என்ன தம்பி கேட்கணும்? அவ பண்றதை சொல்லு, நாங்க கேக்குறோம். தினந்தோறும் அப்படி நீ குடிச்சிட்டு வந்தானா அப்புறம் என்ன அடிக்கதான் செய்வா அவ. ஊரெல்லாம் குடிச்சிட்டு அடிக்கிறான் அடிக்கிறான்னு என் மேல கெட்ட பேரு. ஆனா அங்க அடி வாங்குறது என்னவோ நானாதான் இருக்கு. எங்க போனா எத்த உங்க அம்மாவ ஓசல வாங்கி தின்றதுக்கு கிளம்பிட்டாளா? வீட்டுல இருந்து சாப்பிடுறது பத்தாதுன்னு ஊர் சோறை வாங்கி திங்கிறான். வீடு விட சோறு வாங்கி திங்கிறதாலதான் அவ உடம்புல கொஞ்சம் கூட சூடு சோறனாங்கிறதே இல்ல. இல்லாட்டி அவ எப்பவுமே திருந்திருப்பா. டக்ளஸே, நீ போதையில இருக்க, பேசாம போய் படுத்துரு, ரொம்ப பேசாத.
இல்ல இல்ல மனசா, அவன் பேசிட்டான் அவன் பேசிட்டான், இரு இரு. இன்னும் என்னென்ன சொல்லணும் சொல்லியா? என் மவ தான் ஓசில வாங்கிட்டீங்கிறா, என் மவ தான் ஊர் சுத்திக்கிட்டு கிடக்குறா. நீ அப்படியே வீட்டுல அடகாத்துக்கிட்டு தானே உட்காந்துருக்க. நீ சம்பாரிச்சு கொடுத்து சம்பாரிச்சு கொடுத்து தானே அவ ஓசில போய் கடையில வாங்கிட்டீங்கிறா. வாயை திறந்து பேசுடா, வாங்கிட்டு தான் கேட்கறேன்.
என்ன இட்டு போற போக்குல வாட போடாங்கிறீங்க? அட அட தோல் தோல், இந்த மாதிரியான மரியாதையை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ஏண்டா வெக்கங்கட்ட வீணா போனவனே, உனக்கு என்னடா மரியாதை? உன்னைய வாடா போடா என்ன வாயா போயான்னு கூப்பிடுவேன், என்ன வேணா சொல்லுவேன். என் வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்னையும் அதிகாரம் பண்றியா? பாரு, என் மருமவ எப்படி எனக்கு அடங்கி உடங்கி இருக்காளோ அதே மாதிரி இருக்கிற மாதிரியா இருந்தா இந்த வீட்டுல இரு, இல்லைன்னா இப்பவே மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு போயிடு.
ஏண்டி உன் ராஜ்யத்தை அவங்ககிட்டயும் காட்ட ஆரம்பிச்சிட்டியா? அவன் உன்னை விட ஒன்னா நம்பருக்கு இருக்கு பையன், என்ன செய்ய போறான்னு தெரியலையா? என்னத்த சொன்னீங்க? உங்க மருமக மாதிரி நானும் உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு உங்க வீட்டுல அடங்கி இருக்கணும். அப்போ நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா நீங்க என்ன வேணா சொல்லுவீங்க, அது எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு அப்படியே சிரிச்சாப்புல போகணுங்கிறீங்களே.
ஆமாடா, என் வீட்டுல அப்படிதான்டா இருக்கணும்.
அப்படி இல்லைன்னா
அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே போடனா துரத்துவண்டா.
அத்தை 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 ப்ளீஸ் அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் எதுவும் தெரியாம பண்ணிட்டேன் அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை. சின்ன பிரச்சனைக்கெல்லாம் எதுக்கு அத்தை வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்றீங்க? எனக்கு உங்களை விட்ட யாரத்தான் இருக்கா? எனக்கு எல்லாமே நீங்க தானே. இப்படி எல்லாம் வெளியில அனுப்பிட்டா சோத்துக்கு நான் என்னத்தை செய்வேன்? வேண்டாத்த, நான் தான் உங்க பேச்சை கேட்டுட்டு இந்த மூலையிலே முடங்கி இருக்கத்த.
அந்த பயம் இருக்கணும். மறி கொடுத்துக்கிட்டே உன் வேலையை காட்டுறியா? வாழை ஒட்ட நறுக்கிடுவேன். ஒரு உலகத்துல மருமகனும் எப்படி வீட்டுக்கு வந்து வாச்சிருக்கானவன் என் வீட்டுக்கும் தான் வந்திருக்கான் பாரு. ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் ஆகாதவன்.
ஆம்சே உன் உன் ஆளை ஒழுங்கா இருந்துக்க சொல்லு. நான் ஏதோ சரி நீ இருக்கேன்னு சொல்லிட்டு தான் கம்முன்னு போறேன். இதுக்கெல்லாம் உன் மொபைலுக்கு இருக்கு எங்க இருக்காவ? அவளை தூக்கி போட்டு நாளை மீதி தெருவுல மிதிச்சா எல்லாரும் திமிரும் அடங்கும். என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. இந்த பக்கம் இவன், அந்த பக்கம் அவ. நான் யாருக்கு தான் பேசுறது? இருந்தாலும் ஒரு மகனை இந்த அளவுக்குலாம் மோசமா மரியாதை இல்லாத நடத்தக்கூடாது. பொண்டாட்டி எந்த காலத்துலதான் திருந்துவா? இல்லையா கோவிந்தா, இப்படியே விட்டுட்டா அவ்வளவுதான், இனி இவளை திருத்த முடியாது. இப்படியே இவ பேசிக்கிட்டு இருந்தா நம்ம மயனை நம்ம கூட இருக்க மாட்டான், நம்ம மருமையனை நம்ம கூட இருக்க மாட்டான். மகளும் மருமகளும் திரும்ப இந்த வீட்டுக்கு வரும் பொழுது இவ ஆட்டம் எல்லாம் அடங்கி போய் இவளை என்னம்மா மாத்திரனா இல்லையான்னு பாரு. மா, தங்கச்சி வீட்டுக்கு வரமுன்னு சொன்னாலே எங்கம்மா என்ன ஆளை காணோம்?
நெடுமாறா, உன் தங்கச்சிக்கு எதுக்கு தான் நீ கல்யாணம் பண்ணி கொடுத்த? இல்ல நான் தெரியாம கேக்குறேன். வாரத்துக்கு நாலு முறை இங்க வாமா வாமான்னு அவளை வர சொல்லிக்கிட்டே இருக்கியே, என்னடா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க?
மா, மச்சாங்கிட்ட தங்கச்சி முப்பதாயிரம் பணம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி இருக்குமா, அதனாலதான்.
முப்பதாயிரமா? எதுக்கு முப்பதாயிரம் பணம்?
அதெல்லாம் நெட்ட பொண்ணு வந்தா உனக்கு தெரியும், வந்த பிறகு தெரிஞ்சுக்கோ. நெட்ட பொண்ணே வாமா வாமா, என்னாச்சு? எல்லாம் சக்சஸா முடிஞ்சுதா?
என்ன நீ சொன்ன மாதிரியே அப்படியே அச்சு மறாத நடிச்சேன். முப்பதாயிரம் என்ன அறுபதாயிரம் லம்பா அமுக்கிக்கிட்டு வந்திருக்கேன்.
வா வா வா, முதல்ல பணத்தை கொடு பணத்தை கொடு. இந்த ரோட்டு ஓரத்துல ஒரு புறம்போக்கு இடம் ஒன்று இருக்கான், அத உன் பேர்ல எழுதி தாரேன்.
எந்த ரோட்டு ஓரத்துல எந்த இடம் இருக்கு இவன் எழுத போறேன்னு சொல்றான்?
என்ன சரிண்ணே சரிண்ணே, முதல்ல அதை பாரு. என்ன இப்படியே என் புருஷனுக்கு தெரியாம பணம் வாங்கி பணம் வாங்கி உன்கிட்ட கொடுக்குறேன். இந்த ஊர்ல இருக்கிற இடம் எல்லாத்தையும் என் பேர்ல எழுதுற. அப்புறம் இந்த ஊருக்கே பெரிய நில அதிபதி யாருன்னா அது இந்த நெட்ட பொண்ணா மட்டும்தான் இருப்பா.
அடியே, உன் அண்ணன் தான் ஒரு புழுவு மாதிரினா நீ அவன் பேச்சை நம்பிக்கிட்டு நிக்கிறியே. மாப்பிள்ளை கிட்ட என்னன்னு சொல்ல முடியும் பணம் வாங்கின?
ஏமா என்ன நீ ஒரு ஒரு மகளும் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் என்னென்ன செய்யறாங்க, நீ கொடுக்கறதையும் வேணாங்கிறிய.
நீ இப்படி எனக்கு செய்யறதுக்கு தானே நான் உனக்கு கடை வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சேன். புருஷனா பாவம் ஒண்டி கொடுத்து நடத்துறாரு, அவரை நம்பி அங்க நாலு பேர் இருக்காங்க. இதுல நீ வேற பணம் பணம்னு பிக்கிறியா? என்ன சொல்லி கொடுத்துட்டா உன் தங்கச்சி கிட்ட பணம் வாங்கிட்டு வர சொன்ன?
ஏம்மா அதுவா, என் மாமியா என் புருஷன் எல்லாரையும் நல்லா ஏமாத்திட்டேன். புருஷன்கிட்ட கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்க போறேன், நிறைய பணம் செலவாகும், நோட்டு புக் வாங்கணும், பள்ளிக்கூடத்துல சேரணும், அப்படி இப்படின்னு ஒரு அறுபதாயிரம் ஆகும்னு சொன்னேன்.
சொன்னதை நம்பி அந்த பையன் கொடுத்துட்டா பிள்ளையா?
ஆமா, அப்படியே எடுத்து நீட்டுறதுக்கு உன் மருமவன் பெரிய வாரி வழங்கும் வள்ளல் பாரு. அவரெல்லாம் ஒன்றும் கொடுக்கல. என் மாமியா கறிதான் நல்ல படிடி, படிச்சு பெரிய வேலைக்கு போ, நீ வேலைக்கு போனா எனக்கு தானே பெருமைன்னு சொல்லி அறுபதாயிரத்தை எடுத்து அப்படியே லம்பா கொடுத்து அனுப்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு நான் இங்கதான் இருப்பேன்.
என்னது நாலஞ்சு மாசத்துக்கு இங்க இருப்பியா? நீ இங்க இருந்தா அங்க குடும்பத்தை யாரடி பாக்குறது?
அந்த பரீட்சைக்கு படிக்க போறேன். எங்க அம்மா வீட்டுல இருந்து தான் பள்ளிக்கூடம் பக்கத்துல இருக்கு. இனி நான் அங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேனே. அப்புறம் அது மட்டும் இல்லம்மா, எப்பப்ப செலவுக்கு பணம் தேவையோ என் மாமியார் கேட்க சொல்லிருக்கு. என்ன நமக்கு எப்ப தேவையோ அப்பெல்லாம் கேட்டு வாங்கிக்கலாம்.
பாத்துக்கம்மா, புள்ள என்ன புத்தியா இருக்கு பாரு.
அட உங்க புத்தியில க நான் என்னத்த சொல்ல? இல்லை என்னடா அவளை வாழ விட போறியா இல்ல அவ வாழ்க்கைய வீணாக்க போறியா? என்ன நினைச்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு நிக்கிற? நீ படிக்க போறேன்னு உன் குடும்பத்தை ஏமாத்தி பணத்தை வாங்கிக்கிட்டு வந்திருக்கியா?
ஏமாத்தி நான் என்ன வாங்கிய சாப்பிட்டுட்டேன்? அண்ணன் எனக்கு இடம் எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கு. இதுக்கு முன்னாடியே அண்ணன் கிட்ட நாலு லட்சம் கொடுத்துருக்கேன். நாலு லட்சத்துக்கு நாலு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கு.
டேய் இது வேறயா? இதெல்லாம் எப்படி நடந்தது எனக்கு தெரியாம? ஏண்டி நெட்ட பொண்ணு இவ்வளவு நல்லவளா இருக்கியே? உன் அண்ணனா இருந்தாலும் அவன் உன்னை ஏமாத்துறான்னு தெரியாம அவன் கேக்குறான்னு பணத்தை கொண்டு வந்து கொடுத்து ஏமாந்து போயிருக்க.
ஆ நான் அதெல்லாம் ஏமாத்தலம்மா. எப்பண்ணே அம்மா அப்படிதான் பேசிக்கிட்டு இருக்கோம். நீ பதத்தை கொடு முதல்ல, நான் வேலையை ஆரம்பிக்கிறேன்.
ம் சரிங்கண்ணே, இந்தா எடுத்து தரேன் இருங்க.
அம்மா சொல்றதெல்லாம் எதையும் நம்பாத, என்ன அண்ணனை நம்பு, அண்ணன் உன்னை பெரிய பணக்காரியாக்குறேன். இப்படியே மச்சான் சம்பாதிக்கிறதெல்லாம் வாங்கி கொடு, நீ அப்புறம் என்ன என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பாரு.
அம்மா அந்த காலத்து ஆளு, அதுக்கு என்னென்ன தெரியும்? நீ எது சொல்றியோ அதை தானே நான் கேட்பேன்.
சரிம்மா நெட்ட பொண்ணு, இப்ப அண்ணனுக்கு செலவுக்கு மட்டும் ஒரு ரெண்டாயிரம் இருந்தா கொடு, அந்த இடத்த பத்தி என்னன்னு போய் நான் விசாரிச்சுட்டு வரேன்.
பாவி பயல,
பாருமா அண்ணன் எனக்காக எவ்வளவு கஷ்டப்படுது, நீ என்னன்னா.
நான் சொன்னா நீ நம்ப மாட்ட. ஆ நீ பட்டு தாண்டி திருந்துவ. அங்கங்கே வீட்டுக்கு போன மருமகளை படிக்க வைக்கிற மாமியார் கிடைக்கிறது என்ன பெரும் பாடா இருக்கு. அப்படியே மருமக படிக்கணும் வேலைக்கு போகணும்னு நினைச்சாலும் வீட்டு சமைய தலையில இறக்கி குடும்பத்தை பாருடி பிள்ளைய பாருடின்னு சொல்லி இந்த அந்த பிள்ளைய நிம்மதியா இருக்க விடாம கொடுமைப்படுத்தி அடிச்சு துரத்துறது எங்க? ஒரு பெரிய மனுஷி உனக்காண்டி மொமங்கிட்ட பேசி குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் பேசி உன்னைய படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பணும்னு சொல்லி நல்ல மனசோட இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா அறுபதாயிரம் ரொக்கத்தை எடுத்து கொடுத்துருக்கா. நீ அதை கொண்டு வந்து அம்போன கொலையில போட பாக்குறியே.
நம்ம அண்ணனை நீயே தப்பா சொல்ற. என்ன மணி?
ஏய், உன் அண்ணன் நாலு ஏக்கர் நிலம் வாங்கி வச்சிருக்கிறத நீ பாத்தியா?
ம் பார்த்தனே.
போனே, நீ பண்றதெல்லாம் எதுவும் சரியில்லை. பேசாம பணத்தை கொண்டு போய் உன் புருஷன்கிட்ட கொடுத்துரு. பாவம் அந்த தம்பி நல்ல பையில ஏமாத்தாத.
அட போம்மா, என்ன அவங்க கிட்ட இல்லாத பணமா? என் புருஷன்கிட்ட எல்லாம் எக்கச்சக்கமா பணம் இருக்கு. இந்த அறுபதாயிரம்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய காசே கிடையாது.
ஏய், ஒத்த ரூபாயா இருந்தாலும் உழைச்சு தாண்டி சம்பாதிக்கிறாரு உன் புருஷன். உன் அண்ணனை மாதிரி ஏமாத்தி ஒன்றும் சம்பாதிக்கல.
ஆ, இன்னொரு வார்த்தை என் அண்ணனை பத்தி பேசினேன் அப்புறம் நான் என்ன செய்வேனே தெரியாது. இன்னும் நாலஞ்சு மாசத்துக்கு நான் இங்கதான் இருப்பேன். என்னென்ன வேணும்னு கேக்குறேன்னா எல்லாத்தையும் செஞ்சு கொடு. என்ன?
ஆமா ஆமா, குடிக்க கொஞ்சம் வெந்நீர் எடுத்துருவாமா. என்னன்னு தெரியல, பிள்ளை நம்மளுக்கு முடியலனதும் அது பாட்டுக்கு கிளம்பி வந்துருச்சு போல. வீட்டுல என்ன சொன்னாங்கன்னு புரியலையே ஒன்னும். இதான் மேலுக்கு முடியலனால பிள்ளைக்கு சொல்லி விடுறதே கிடையாது. வந்ததுல இருந்து எம்புட்டு வேலையை பாரு. மாமா என்ன மேலுக்கு முடியலையா? என்னாச்சு? தம்பி வாங்க வாங்க, ஆயுசு நூறு உங்களுக்கு. இப்பதான் உங்களை பத்தி யோசிச்சேன். எங்க மாமா அவளை ஆளை காணோம். காலையில வேலைக்கு போயிட்டேன், அதான் சொல்லாம பேசாம வந்துவிட்டா. விடிய கிளம்பி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் வீட்டுல இருந்திருப்பேன்.
அடியாத்தி, என்னடி இது? என்னைக்கு இல்லாத திருநாளா இந்த மனுஷன் வந்திருக்காரு. எப்பா சுடுதண்ணியை கேட்டுக்க இருங்க கொண்டு வர.
அம்மா இம்மா.
ஆ சொல்லுங்கப்பா, வேற எதுவும் வேணுமா?
என்ன மாப்பிள்ள நிக்கிறாரு, நீ பாட்டுக்கு போற, வாங்கன்னு கூப்பிடு.
அதான் வந்துவிட்டார்ல, அப்புறம் என்ன வாங்கன்னு வேற வத்தல பாக்க வச்சு அழைக்கணும்.
தண்ணி கொண்டு வா தம்பிக்கு.
வெண்ணி எடுத்துட்டு வரேன், சாப்பிடாருன்னு கேளுங்க.
என்னது வெண்ணியா? நான் மேலுக்கு முடியாதவன், அதனால வெய்யனு கூட பார்க்காம வெண்ணி குடிக்கிறேன். அவருக்கு என்னத்துக்கு வெண்ணியை குடுக்குற? எதுக்கு? எல்லாம் என் மேல உள்ள கோவத்தை தீர்த்துக்குதேன். இன்னும் கோவம் குறையில போல இருக்கு அம்மாவுக்கு.
இப்ப சூடா எதுவும் வேணுமான்னு கேளுங்கப்பா.
என்ன பிள்ளை மறுபடியும் சூடாவே கேக்குற? டா மோர் இருந்தா கல்லு எடுத்துட்டு வந்து கூட. தம்பி எதுவும் சண்டையா? அதுக்குதான் படிச்சு படிச்சு இந்த பிள்ளைகிட்ட சொல்றேன். ஏம்மா என்னமோ எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ வராதம்மா போவாதம்மா. வயசான காலத்துல நாலு நாள் நல்லா இருக்கிறேன், நாலாவது நாள் முடியாம படுத்துக்கிறேன். நீ அப்பப்ப என்னைய வந்து பார்த்தா அங்க குடும்பத்தை யாரு பாத்துக்கிறதுன்னு நான் எம்பட்டு தலைப்பாடா போய் கேட்டேன் தெரியுமா? நான் என்ன பண்ண, இந்த புள்ள புரிஞ்சுக்க மாட்டேங்குதே. அப்ப பாரு அங்க பாவம் அந்த சம்மந்தி அம்மா தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்ல மாமா, அம்மா தான் என்னை அனுப்பி வச்சாங்க. அவ மட்டும் போயிருக்கா, அங்க போய் என்ன செய்வா ஏது செய்வான்னு என்னை கையோட இருந்து ஒரு ஒரு வாரம் தங்கி உங்க உடம்ப குடமாக்கிக்கிட்டு தான் வர சொன்னாங்க வீட்டுக்கு. அதெல்லாம் ஒண்ணும் வேணாப்பா. என் மவன் இந்த வீட்டுல அடி எடுத்து வச்சதும் என் நோவு எல்லாம் மறந்து போயிடுச்சு. தான் தண்டி வீடு இருக்கு, இதுல ஒத்தையாளா கடந்தா அப்புறம் நோய் வரதான் செய்யும். பிள்ளைங்க கூட இந்த பக்கம் வர மாட்டேங்குதுங்க. சரி நீங்க ஏன் இங்க தனியா இருக்கீங்க? வீட்டை யாருக்கிட்டையாவது விட்டுட்டு நீங்க அங்க வாங்கலன்னு சொல்ற, நீங்களும் வர மாட்டேங்கிறீங்க. இல்ல இல்லப்பா பரவாயில்ல இருக்கட்டும்பா. ஆ மாப்பிள்ளை சாப்பிட்டாருன்னு பார்த்து சாப்பாடு கொடுமா, நான் அந்த பக்கத்துல போயிட்டு வரேன்.
இப்ப தண்ணி.
இங்க கொஞ்சம் தண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஏன் நேத்து காலமரில இருந்து என்கிட்ட எதுவும் தண்ணி வாங்கி குடிக்கிறீங்களோ? அதிசயமால இருக்கு. தண்ணி வேணும்னு பொண்டாட்டியை தேடி வந்திருக்காரு.
ஏய், என்ன உனக்கு கோவம்? சொல்லாம வந்திருக்க?
மேல கை வைக்காதீங்க சொல்லிவிட்டேன். என்ன கோவமா? உங்க அம்மா இந்த வளவிய வாங்கிக்கிட்டு இல்லாத பொல்லாதையும் பேசிட்டு என்னமோ நான் ஆகாதவ மாதிரி என்னையே என்னென்னமோ சொல்லுது.
அதெல்லாம் இப்ப பேச வேணாம், விடுட்டியே. வயசானவங்க அப்படித்தான் இருப்பாங்க. மறுபடியும் மறுபடியும் அதை பேசி எதுக்கு நமக்குள்ள சண்டையை வளர்த்துக்கணும்?
ஐயா ராசா தானே என்கிட்ட ரெண்டு நாளா பேசாம இருந்தீங்க, அப்புறம் என்ன?
சரி, நான் தான் பேசல, நீ ஏன் வந்து பேசுன என்ன?
ஆமாய்யா, இவரு சும்மா சும்மா என்கிட்ட சண்டை போடுவாரு. நாங்க எங்க பேசுங்க பேசுங்கன்னு பின்னாடியே தொங்கணும்.
ஓ, அந்த அளவுக்கு கோவம் வரும் என் பொண்டாட்டிக்கு.
வர்ற கோவத்துக்கு
சொல்லுட்டி, வர கோவத்துக்கு என்ன செய்யணுமா செஞ்சுடு. கோவத்துல மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருந்தனா அப்புறம் சண்டை முட்டிக்கிட்டே தான் போவோம். கோவத்தை குறைக்க என்ன பண்ணணும் சொல்ல முடியே?
ஒரு
ஆமா, சும்மா வாட்டமா இருக்கிறிய வாட்டர் பாக்கெட் மூஞ்சி.
ஏய் காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்.
இந்த பாருங்க, என்ன பண்ணிக்கிட்டு நிக்கிறீங்க நீங்க?
ஆ, என் வாட்டர் பாக்கெட்டு கொஞ்சம் கொஞ்சம் இருக்கேன்.
ஆமா, இப்பதான் அப்படியே மைன் இருப்பாரு.
டி, அங்கதான் கிட்ட வந்தாலே பிள்ளைங்க இருக்கு, போங்க போங்கன்னு துரத்துற. இங்க இருந்தா யாரும் இல்லையே, அப்புறம் என்ன? ஒரு வாரத்துக்கு நம்ம இங்கதான் இருக்க போறோம்.
அங்கெல்லாம் ஆறு மணி தாண்டி அந்த வீட்டுக்கு நான் போகலனாலே அத்தை மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஏண்டி எப்ப பாரு அத்தை அத்தைன்னு சொல்லி அவங்களுக்காகவே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க. நான் ஒருத்தன் இருக்கிறதையும் மறந்துட்டியே.
ஆமா, எனக்கு அவங்க தான் முக்கியம். நீ ஏசினாலும் பேசினாலும் சரி, எனக்கு எல்லாம் அவங்க தான். முதல்ல நீங்க வீட்டுக்கு போற வழியை பாருங்க. அத்தைக்கிட்ட சொல்லிட்டு வந்தீங்களா சொல்லாம வந்தீங்களா?
நீ பாக்குற அவசரத்துல சொல்லாம தான் வந்தேன்.
ஐயோ என்ன இதெல்லாம், போங்க.
பாட்டி உன்னைய கையோட கூப்பிட்டுக்கிட்டே போறேன். டி, உங்க அப்பா இங்க தனியா தானே இருக்காரு. நம்ம துணைக்கு இருந்தா இன்னும் கொஞ்சம் உடம்பு நல்லாவும் இல்லையா?
எங்க அத்தை எதுவும் சொல்லுவாங்களா?
அவங்க சொன்னா சொன்னா பாருங்கட்டி, எதுவும் சொல்லாம எப்படி இருப்பாங்க? சொல்லுவாங்க தான், நான் இருக்கல, அதெல்லாம் நீ எதுக்கும் கவலைப்படாத என்ன?
ம் சரி. நான் நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன், வாங்க வந்து சாப்பிடுங்க.
வர்றேன், வீட்லயே நீ இருக்கன்னு சொல்லி கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் போய் பார்த்தா தான் தெரியுது நீ இல்லைன்னு. அம்மா தான் சமைச்சிருந்தாங்க தெரியுமா?
என்ன சொல்றீங்க? அத்தையை சமைச்சாங்க தங்கல்ல. எங்க பாவங்க அவங்க. வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஆமா, உடனே வீட்டுக்கு போலான்னு அப்படியே பிள்ளையாட்ட அழுவு. டீ, ஏன் அம்மா சமைக்காதவங்களா என்ன டீ? உனக்கு முன்னாடி இந்த குடும்பத்தை அவங்க தான் பாத்துக்கிட்டாங்க.
அந்தாப்பா வந்துட்டோம்ல. இங்க ஆயிரம் தான் இருந்தாலும் என்னை அம்மாவுக்கு அம்மாவா இருந்து பாக்குறாங்கங்க. அவங்களுக்கு எதுவும் ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாதுங்க.
சரிம்டி, அவங்க என்ன உங்க அப்பா வீட்டுக்கு நீ போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீ போய் தங்கி இருந்துட்டு வான்னு சொல்ற ஆளு தானே. என் அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க. அம்மா இங்க இருந்துட்டே போலாம் என்ன?
டக்ளஸ் அண்ணன் வேற எதுவும் குடிச்சிட்டு பேசுவாரு. அத்தைக்கும் அவங்களுக்கும் ஆகவே ஆகாது.
சும்மா எல்லாத்தையும் மட்டும் புலம்பாத, போய் சோத்த போட்டு எடுத்துட்டு வா போ. ஓய்,
சோறு பட சொல்லிட்டு என்ன இது பின்னாடியே பூனையாட்டம்?
உங்க அப்பா வீட்டுக்கு வந்ததும் என்ன அழகு கூடிடுச்சு.
ம் கூடும் கூடும். இப்படி நாளா எப்படி இருந்தேனோ அப்படியே தான் இருக்கேன்.
இல்லட்டி, இருந்தாலும் இன்னைக்கு ஒரு மாதிரி தான் இருக்க. அப்ப இத்தனை நாளா உங்க அப்பாவை பார்க்காத கவலையில இருந்திருக்க. அது கூட புரிஞ்சுக்க முடியாத முட்டாள நான் உன்னைய வச்சு குடும்பம் பண்றேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
தாய் போய் சொல்லாதடி.
ஐயோ இல்லை மாமா, அப்பா வாராரு.
வந்தா பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்ன மாமா நீங்க போங்க. எம்மா என்ன டீ, வா வா வா. புருஷன் குடிக்கிற பையன் இப்பதான் குடிச்சிட்டு ராவடி பண்ணிட்டு போனேன். நீ வீட்டுல இருந்து அவனை அடக்காம நீ எங்கிட்டி போன? ஆமா, அந்த ஆளு கிடக்குறாரு பைத்தியம். இன்னும் எங்கம்மா போயிருக்கு? அண்ணன் சாப்பிட்டுட்டு இப்பதான் எங்கேயோ போனேன். மைனி எங்க உங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க? ஆமாட்டி.
அப்ப சரிதான் சரிதான். ஏட்டி சரி இல்லம்மா, அண்ணன் அந்த தெருவுல பார்த்தேன். அதான் ஏன்டா அண்ணன் இங்க வந்ததுன்னு யோசிச்சேன். அண்ணனை மைனியை பார்க்க தான் போயிருக்கும் போல.
வச்சுட்டு ஆப்பு அம்மாவ. அம்மா நல்லா பாத்தியா, அது அண்ணன் தானே?
இப்ப நல்லா பார்த்தேன்பா. ஏம்மா மைனி முன்னாடி போற மாதிரி போய் பின்னாடி அண்ணனை வர சொல்லி இருக்கு பாருமா. நல்லா வீட்டுல ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. பாத்தியா அண்ணன் பூனையாட்ட யாருக்கும் தெரியாம சொல்லாம போயிருக்க. ஐயோ ராசு. ஏம்மா என்னமாச்சு?
என்ன ஆயிருக்கும்? உன் அம்மாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி வந்திருக்கும். மாதிரி குழந்தை சரியா சொன்னனா?
சும்மா இருப்பா. அம்மா நெஞ்சு வலியாமா? ஆமாட்டி ஆமா, சீக்கிரம் உன் மைனி உன் அண்ணனையும் வர சொல்லுடி, இல்லைன்னா உசுறு போயிடும்.
ஆ சீக்கிரம் வர சொல்லு. உன் அண்ணனும் மைனி வந்துதான் உன் ஆத்தாளுக்கு உசுறு கொடுக்க போறாங்க. போ.
அவி மனுஷா, நீ கட்டையில போவ, நீ நல்லா இருப்பியா?
ஆ நான் போயிடுறேன் சீக்கிரம். எனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது பாரு.
சும்மா இருப்பா. அம்மா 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 இருமா இருமா, நான் கையோட போய் அண்ணனும் மைனியும் கூப்பிட்டுட்டு வரேன்.
போமா போமா சீக்கிரம் போ, இல்லைன்னா அம்மா உயிர் போயிடுமா.
எல்லாம் ஒரு கட்டண புருஷனா பொண்டாட்டிங்க நெஞ்சோலியில உட்காந்துருக்கா, என்னமா குஷியா இருக்க?
என்கிட்ட இப்பதான் உசுறு போற மாதிரி நடிச்ச, அதுக்குள்ள நல்ல நெஞ்ச நிமித்திக்கிட்டு உட்காந்துருக்கிய.
ஐயோ வலிக்குதே வலிக்குதே, என் மவன மருமகளை வீட்டை விட்டு போனது எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சே.
ஐயப்பா.